வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலன் எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது அதை துணிந்து திருத்தவும் முயற்சி செய்வீர்கள். சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டிருப்பீர்கள். சரியான நேரத்திற்கு உணவருந்த மாட்டீர்கள். சேமிப்பில் ஆர்வம் கொண்டு செயல்படுவீர்கள். சுத்தமான ஆடை அணிவது உங்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாக இருக்கும். பொய்யுரை சொல்வோன், கீர்த்தி உடையவன், தரித்திரன், நீண்ட வடிவமுடையவன், கணுக்காலில் வியாதியுடையவன், கொடிய சண்டை செய்பவன், தலைமயிர் அழகுடையவன், இருகண்களும் சிவந்து இருக்கப் பெற்றவன், தேக பலமுடையவன், கோபி, பந்துக்களுடையவன், உயர்ந்த மூக்குள்ளவன், மற்றவர்களிடம் எளிதில் பழகி தங்களின் நண்பராக்கும் திறமை உடையவர்கள். சாமர்த்தியமாக சம்பாதிக்கும் குணம் கொண்ட இவர்கள் அதை திட்டமிட்டு முறையாகச் செலவழிக்கவும் செய்வர். வாதம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பர். கலைகளில் மிகுந்த ஈடுபாடு காட்டுவர். சுபவிஷயங்களை முன்னின்று நடத்துவர். திருவாதிரை முதல் பாதத்தில பிறந்தவர் இனிய வசனங்களை பேசுபவர், நல்ல குணம் உள்ளவர், மகாத்துமா, பெண்களுக்கு இனியவர். திருவாதிரை இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் பேசுவதில் கெட்டிக்காரர், கருணை இல்லாதவர், தர்க்கம் புரிபவர், கல்வியில்லாதவர், தக்க பெண்களோடு போகம் கொள்பவர். திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் வாதரோகம் உள்ளவர், கோபம் உடையவர், கருணையற்றவர், கோல் சொல்பவர், பெண்களுக்கு போகத்தை தராதவர். திருவாதிரை நான்காம் பாதத்தில் பிறந்தவர் விவேகம் உடையவர், சுற்றத்தாருக்கு விரோதி, ஈனகுணம் உடையவர், அழகுள்ள உடல் உள்ளவர், கெட்டவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.